நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Gpay பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
யூபிஐ பண பரிவர்த்தனைகளுக்கான புதிய விதிமுறைகள் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. என்பிசிஐ நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையின்படி, பொதுவாக பயன்படுத்தப்படும் யூபிஐ பரிவர்த்தனை நிலையை சரிபார்த்தல் மற்றும் பரிவர்த்தனையை ரத்து போன்றவைகளுக்கான ரெஸ்பான்ஸ் டைம் எனப்படும் பதிலளிப்பு நேரம் 30 வினாடிகளிலிருந்து 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அக்கவுண்ட் ஐடிகளை சரிபார்க்கும் பதிலளிப்பு நேரம் 15 வினாடிகளிலிருந்து 10 வினாடிகளாக குறைக்கப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் தங்களுடைய யூபிஐ ஐடியிலிருந்து வங்கி கணக்கில் உள்ள இருப்பை ஒரு நாளைக்கு 50 முறை சரிபார்க்க முடியும் என்ற கட்டுப்பாடு அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐல சில வழிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா யூபிஐ பயன்படுத்துகிறப்போ அந்த ரெஸ்பான்ஸ் டைமை வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது இதுக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 30 வினாடிகள் எடுத்துக்கொண்ட ரெஸ்பான்ஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கு. அண்ட் வந்து அக்கவுண்ட் ஐடிகளை சரிபார்க்கிறதுக்கான ரெஸ்பான்ஸ் டைம் 15 வினாடிகள்லேருந்து 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய அக்கவுண்ட் பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு 50 முறை மட்டும்தான் அந்த மாதிரி நம்ம அக்கவுண்ட் பேலன்ஸை செக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு லிமிட்டும் செட் பண்ணியிருக்காங்க.